தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். வல்லமையோடு எங்களை எல்லோரையும் நிபந்தனையற்ற விதத்தில் அன்பு செய்கின்ற எங்கள் தெய்வமே இறைவா, அம்மை அப்பனாக இந்த வாரத்திலே சிறப்பாக பொதுக்காலத்தின் 7ஆம் வாரம் முதல் நாள் இந்த ஞாயிறு காலை வேளையிலே உம்முடைய பாதம் வருகிறோம். ஆண்டவரே, எங்கள் ஒவ்வொருவரையும் காத்து வழிநடத்துகின்ற தெய்வமே, உம்மை ஆராதித்து போற்றுகிறோம். எங்களை நீர் எந்த ஒரு நிபந்தனையும் மற்ற விதத்திலே அன்பு செய்தீரே. எங்களுடைய குறைகள் நிறைகள் எல்லாவற்றையும் அறிந்திருந்து நம்மை அன்பு செய்த தெய்வமே, எங்கள் வாழ்விலே இயலாமைகள் எல்லாம் இருந்த பொழுதிலும் நம்மை அன்பு செய்திருக்கிற தெய்வமே, உம்மை நாங்கள் போற்றி புகழுகிறோம், நன்றி சொல்லுகிறோம். எங்கள் வாழ்வில் எல்லாமாக இருந்து நம்மை வழிநடத்தி வருகிற உம்முடைய அன்பு தயவுக்காக நன்றி சொல்லுகிறோம். இன்றைய நாளில் நாங்கள் ஒவ்வொருவரையும் அன்பு செய்ய அருள் தாரும். எங்களுடைய எதிரிகளாக பார்க்கிறவர்கள், நாங்கள் போதுமான அளவு அன்பு செய்யாதவர்கள், யாரையெல்லாம் நாங்கள் தள்ளி வைத்திருக்கிறோமோ அவர்களையெல்லாம் அன்பு செய்ய வரம் தாரும். எல்லைகளை கடந்தும் அருகிலே வர எமக்கு அருள் தாரும். ஆண்டவரே, எங்களுடைய பலவீனங்களிலிருந்து நாங்கள் விடுதலை பெற்று உம்முடைய அன்பு மகன் மகளாக இந்த வாரத்திலே வாழ்ந்திட வரம் தாரும். உம்முடைய அருளால் நம்மை நிரப்பி ஆசீர்வதியும் ஆண்டவரே. ஆமென்.